ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு Cat four two four B Poclain வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ரோ வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Cat four two four B Poclain வண்டி தயாரிப்பு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணது வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் தான் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே புக் நடப்பல் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இந்த Cat four two four B Poclain வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்குதுங்க. ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பெற முடிய முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த பொக்லைன் வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. பியூர் எர்த் ஒர்க்குக்கு மட்டுமே பயன்படுத்திய Cat four two four B Poclain வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிக குறைந்த ஹவர்ஸ் தான் ஓடிருக்காங்க. ஒரு கைப்பட வச்சு ஓட்டிய வண்டிங்க. இன்ஜின் கிரவுண்ட் குட் கண்டிஷனுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸில் வண்டியை மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பூம் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. முன்னாடி பின்னாடி முன்னாடி பின்னாடி பூ பூம் பின்னு புஸ்ஸு, பக்கெட் பின்னு புஸ்ஸு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட் டீத்து, பின்னாடி பக்கெட் டீத்து குட் கண்டிஷனுங்க. முன்னாடி bucket top plate, back bucket top plate good கண்டிஷனுங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி கேபின் எல்லாமே அடிபாடு இல்லாமல் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி வந்து தரமான மெயின்டெனன்ஸ் வண்டிங்க. இந்த பொக்லைன் வண்டி பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கொடுத்துக்குதுங்க. அதேமாதிரி நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு தகவல் தெரிஞ்சுக்கங்க. மேலும் தகவல் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரடாக தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த J Cat four two four B Poclain வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.